இன்ஸ்டன்ட் ஆயிடுச்சு. இன்ஸ்டாகிராம்ல எவ்வளவு செகண்ட் வீடியோ வரும்? ரீல்ஸ்ல எவ்வளவு நேரம்? அது அந்த 1 மினிட் இருந்தாலும் 30 செகண்ட்ஸ் மேல இருந்தா யாருன்னா பாக்குறீங்களா? என்ன பண்ணுவீங்க? பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. சோ அதே மாதிரி தான் வந்து இந்த இன்ஸ்டன்ட் வேர்ல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இன்ஸ்டன்டா நடக்கணும். ஒரு 20 கிலோமீட்டர் போகணும்னா 10 நிமிஷத்துல போகணும், அவ்வளவுதான் டைம் லிமிட். அவ்வளவு ஸ்பீடா போய் என்ன பண்ண போறீங்க? எல்லாமே இன்ஸ்டன்ட் ஆயிடுச்சு, பொறுமையே இல்ல. வீடியோ பாக்கிறதுலயும் சரி, வெஹிக்கிள் ஓட்டுறதுலயும் சரி, எதுலயுமே வந்து ஒரு பொறுமை இல்லாம வேக வேகமா போயிட்டு இருக்கும். ஸோ அதனால இந்த இன்ஸ்டன்ட் வேர்ல்ட்ல இருக்க நீங்க வந்து எப்போ பொறுமையாகிறீங்களோ அப்பதான் வந்து ஆக்சிடென்ட்ஸ் வந்து குறைக்க முடியும். திரும்பவும் சொல்றேன், சாலை வந்து உங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் பொதுவானது. அதுல மனுஷங்க, விலங்குகள் எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. டூ வீலர்ஸ் ஆகட்டும், ஃபோர் வீலர்ஸ் ஆகட்டும், நீங்க மட்டும் தான் போறீங்க. நான் வண்டி ஓட்டுறது தான் கெத்து அப்படின்னு சொன்னா உன் ஃப்ரெண்டு சொல்லுவான், மச்சான் நீ ஸ்பீடா போ, இல்ல ஜாயிண்ட் அடிக்கலாம் ஸ்பீடா போயிட்டு அப்படின்னு சொல்லுவான். ஜாயிண்ட் அடிக்கலாம்னா என்ன தெரியும்ல? தெரியாதா? எல்லாருமே ஹெல்மெட் போடணும். கொஞ்சம் தூரம் போனா கூட எல்லாம் ரெஸ்பான்சிபிள். உங்களுக்கு தெரியும் டிராபிக் போலீஸ் எங்க நிப்பாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அதனால அந்த ரூட் போக மாட்டீங்க. செகண்ட் வந்து டிராபிக் போலீஸ் இருக்கிற இடத்துல மட்டும் ஹெல்மெட் போட்டு அதை தாண்ட உடனே என்ன பண்ணுவீங்க? ஹெல்மெட்டை கழட்டி வச்சிருவீங்க. திரும்ப திரும்ப சொல்ற விஷயம், இந்த என்போர்ஸ்மெண்ட் வந்து எங்களுக்காக இல்ல, காவல்துறைக்காக என்போர்ஸ்மெண்ட் கிடையாது. உங்களுக்காகவும் உங்க சேஃப்டிக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் தான் நாங்க வந்து என்போர்ஸ்மெண்ட் பண்றோம். சரி எது தவறு எது என்று ஆய்ந்து சரியான வழியில் பண்றது தான் சுதந்திரம். சோ திரும்பவும் சொல்றேன், சுயநலத்தை விட்டு பொதுநலமா இருங்க. சக மனிதன் மீது அன்பும் அக்கறையும் வையுங்க. அப்ப மட்டும்தான் இந்த ஆக்சிடென்ட்டை வந்து குறைக்க முடியும். ஒரு விபத்தில்லா கன்னியாகுமரி மாவட்டத்தை வந்து உருவாக்க முடியும். தனி மரம் வந்து தோப்பா மாறாது. சோ அதனால தான் எங்களோட சேர்ந்து உங்களையும் இணைத்து இந்த ரோட் சேஃப்டி கிளப் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். சோ உங்களுக்கும் மிகப்பெரிய சமூக பொறுப்பு இருக்கு. இந்த சமூக மாற்றத்தை ஏற்படுத்தல உங்களுக்கு கடமை இருக்கு. சோ அதனால வந்து இந்த ரோட் சேஃப்டி கிளப் மெம்பர்ஸ் ஆன எல்லாருமே இப்ப பாதி போலீஸ் ஆயிட்டீங்க. சோ அதனால இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பப்ளிக்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க, உங்க குடும்பத்துக்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க. நீங்க ஒரு ஆள் ஒரு ஆக்சிடென்ட் பிரிவென்ட் பண்ணாவே அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். கண்டிப்பா எல்லாரும் இணைந்து பயணிப்போம். ஒரு விபத்தில்லா கன்னியாகுமரி மாவட்டத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.